نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. ஜாமியா அல் ஹிதாயா அரபுக் கல்லூரியின் மௌலவி ஆலிம் மஹ்தி மற்றும் ஹாஃபில் பட்டமளிப்பு விழா இறைவனின் கிருபையால் இறுதியை எட்டிவிட்டது. முதலில் இந்த விழாவிற்கு தலைமையேற்ற நடத்தி தந்த ஷேகுல் ஜாமியா ஹஸ்ரத் கிப்லா அவர்களுக்கும், இரண்டாவதாக சனது மற்றும் ஆசி உரை வழங்கிய ஹஸ்ரத் கிப்லா தலைமை காசி அவர்களுக்கும், ஷேகுல் ஜாமியா ஹஸ்ரத் கிப்லா அவர்களுக்கும், மூன்றாவதாக வரவேற்புரை, சிறப்புரை மற்றும் வாழ்த்துரை வழங்கிய ஹஸ்ரத் கிப்லா அவர்களுக்கும், நான்காவதாக உஸ்தாத்மார்கள் அவர்களுக்கும், ஐந்தாவதாக திரளாக வந்திருக்கும் உலமாக்கள், நிர்வாகிகள் மற்றும் சமுதாய புரவலர்கள் அனைவருக்கும் மன்பவுல் ஹிதாயா மாணவர்கள் மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜஸாக்கும் அல்லாஹு அஹ்சனல் ஜஸா. அல்லாஹ் தஆலா இந்த மார்க்க ஸ்தாபனத்தை கியாமத் நாள் வரை நீட்டி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.